இன்று 9ஆம் வகுப்பு பொருளியல் பாடம் 1 மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை என்ற பாடத்திற்கு நம்ம 1 மார்க் 2 மார்க் கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சரியான விடையை தெரிவு செய்யும். ஒன்றாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்து இரண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியான விடை. மூன்றுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. நான்குக்கு ஆப்ஷன் இ சரியான விடை. ஐந்துக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. ஆறுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை. ஏழுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியான விடை. அடுத்து எட்டுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. ஒன்பதுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. 10க்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. 11க்கு ஆப்ஷன் இ சரியான விடை. 13க்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியான விடை. 14க்கு ஆப்ஷன் இ சாரி 13க்கு ஆப்ஷன் இ சரியான விடை. 14க்கு ஆப்ஷன் இ சரியான விடை. அடுத்ததாக 15 பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சரியான விடை. 16க்கு ஆப்ஷன் இ சரியான விடை. 17க்கு ஆப்ஷன் இ சரியான விடை. அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. எந்த ஒரு நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் டேஸ் என்று அறியப்படும்? பார்த்தீங்கன்னா பொருளாதார மேம்பாடு. இங்கே மேம்பாடுன்னு இருக்குது, முன்னேற்றம்னு எழுதிக்கோங்க. அடுத்தது 2, மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் சாஸ்திரி பவன். அடுத்தது 3, இந்தியாவில் அதிக கல்வியறிவு பெற்றுள்ள மாநிலம் கேரளா. 4, உலகளவில் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையை தயாரித்து வெளியிடுகின்ற நிறுவனம் ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டம். 5, நிலத்தடி நீர் என்பது புதுப்பிக்க தகுந்த வளங்களில் ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். அடுத்து 6, அண்ட் அன்சர்டைன் க்ளோரி என்ற புத்தகத்தை எழுதியவர் அமர்த்தியா சென். அடுத்தது பொறுத்துக. பார்த்தீங்கன்னா மேம்பாடு தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதி 1. 2, மனித வளம் கல்வி. 3, சூரிய சக்தி பார்த்திங்கன்னா புதுப்பிக்கத்தக்க வளங்கள். 4, 1972 பார்த்திங்கன்னா வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம். அடுத்ததாக நம்ம 2 மார்க் குறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. 1, மேம்பாடு என்பதற்கு நீங்கள் என்ன பொருள் கொள்கிறீர்கள்? 302வது பக்கம் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, அறிமுகத்திலே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட அதிலிருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ரெண்டே லைன் தான் இது. ஒன்றாவது கேள்விக்குரிய பதில். இரண்டாவது பார்த்தீங்கன்னா பொருளாதார மேம்பாட்டின் குறியீடுகள் என்ன? 303வது பக்கம் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது இந்த சகப்பில் குறிச்சிருக்கேன். இதுலேருந்து இது வரைக்கும் வருது. இது வரைக்கும் ஃபுல்லாகவே ரெண்டாவது கேள்வி குறிச்சிக்கோங்க. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டின் வளர்ச்சியை பிற நாடுகளுடன் ஒப்பிடுவதற்கு நிகர நாட்டு உற்பத்தி பயனுள்ள அளவீடாக கருதப்படாதது ஏன்? அதே 303வது பக்கம் அங்கே பாருங்கள், தலவரமான இருக்குல்ல, அதில் இதிலிருந்து அதே பக்கத்தில் இங்கே இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்கோம், நீங்கள் அதை அடித்து விட்டுட்டு உள்ளது அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து 4, எந்த ஒரு நாட்டினுடைய முதன்மை வளமாக மனித வளம் கருதப்படுகிறது ஏன்? 304வது பக்கம் இங்கே பாருங்கள், இங்கே 304வது பக்கம் மேலே மனித வள மேம்பாட்டு குறியீடுன்னு இருக்குது. இதுலேருந்து அவசியமாக வரைக்கும் ஒரு பாயிண்ட்டு. அதில் இங்கே மனித இதில் 4வது லைன் இதிலிருந்து இங்கே அழிக்க முடியும் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. 2 இது நாலாவது கேள்விக்குரிய பதில்.
அடுத்து 5, பின்வருவற்றை விரிவாக்கம் செய்க. பிபிபி இங்கே ஹெச்டிஐன்னு கொடுத்துருக்கு. 303வது பக்கம். இப்போ ரெண்டாவது கேள்வி குறிச்சில்லைங்களா, அதுலேயே நான் பாருங்கள் வேறு கலரில் குறிச்சிருக்கேன். இதிலிருந்து இது வரைக்கும் அதை வாங்கும் திறன் சமநிலை பிபிபி, ஹெச்டிஐனா என்னென்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடு. இது மட்டும் ஐந்தாவது கேள்விக்குரிய பதில். அடுத்து 6 பார்த்தீங்க அப்படின்னா பின்வருவற்றை விரிவாக்கம் செய்க. என்ஐஎன்பி பிசிஐ, அதே 303வது பக்கம் எங்கேயே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே குறிச்சிருக்கேன். நிகர நாட்டு உற்பத்தி என்என்பி. அடுத்து தனி பிசிஐனா என்ன அப்படின்னா தனி நபர் வருமானம். இதுலேருந்து இது வரைக்கும் நம்ம பென்சிலில் குறிச்சிருக்க ஆறாம் கேள்வி. அதாவது அஞ்சாவது கேள்வி இதில் இருக்குது, ஆறும் இதில் இருக்குது, ரெண்டும் இதிலே இருக்குது. கவனமாக குறிச்சிக்கோங்க. அடுத்து 7 பார்த்தீங்கன்னா சூரிய சக்தி என்றால் என்ன, 305வது பக்கம் பாருங்கள். இங்கே இருக்க பாருங்கள், இதில் இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. Thank you students.